Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச உப்பு உருண்டை, நீர் உருண்டை, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் நீர் உருண்டைன்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசி மாவு இருந்தால் போதும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு லைட்டாக அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கலர் மாறி வந்துருச்சு. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி நான் நாலு நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா விருப்பப்பட்டால் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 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 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நான் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வெந்து வந்த பிறகு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த டம்ளரால் நான் அரிசி மாவு எடுத்தனோ அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் தண்ணி சேர்த்துக்கணும். நான் இந்த டம்ளரால் தான் ஒரு டம்ளர் அரிசி மாவு அளந்து வச்சுருக்கேன். அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நம்ம அரிசி ஊற வச்சும் செ செய்யலாம், வெறும் அரிசி மாவுலேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் அரிசி மாவில் தான் செய்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த டம்ளரால் தான் தண்ணி ஊற்றினேன், ரெண்டு டம்ளரு. அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கலந்து விட விட நல்லா அந்த அரிசி மாவு அந்த கொதிக்கிற தண்ணியில் வெந்து நல்லா கெட்டியாயிடும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், அரிசி மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து கலந்து வர மாதிரி கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு ஊற வச்சும் இது செய்யலாம். ஊற வச்சு மிக்சியில் மாவாக அரைச்சும் செய்யலாம். வெறும் அரிசி மாவு பவுடர்லேயும் இதில் செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால உருண்டை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா எல்லாமே கெட்டியாகி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக ஆறட்டும். நல்லா ஒரு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு லைட்டாக நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை எல்லாமே ஒரே சைஸில் இருந்ததுன்னா பார்க்க அழகாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரே சைஸில் வர மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நான் இட்லி தட்டு வச்சுட்டேன். மேலே ஒரு ஈர துணி போட்டுட்டு இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையும் இந்த இட்லி தட்டில் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு போட்டோம். அதனால் ஒரு ஓரளவு பாதி அளவு வெந்திருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. இதுக்கு மேலே ஒரு துணி போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த வேர்த்து ஊற்றுற தண்ணியெலாம் அந்த உருண்டை மேலே பட்டு நச நசன்னு ஆகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உருண்டை. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உருண்டைகள்லாம் வெந்து நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக உப்பு உருண்டை நீர் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குவிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக உப்பு உருண்டை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். Thank you.